சுந்தரராஜபுரம் கிராமம் கிராமத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பொதுக்கோவிலுக்கு முன்பாக கலையரங்கம் கட்டுவதில் ஒரே சமூகத்திற்கு சமூகத்தை சேர்ந்த இரு பிரிவினருக்கிடையே மோதல் ஏற்பட்டு வந்து உயர்நீதிமன்றம் மன்றத்தில் ஆக்கிரமிப்பை அகற்ற ஒரு வழக்கை நான் தொடுத்திருந்தேன். அந்த வழக்கில் நான்கு வார காலத்துக்குள் அனுமதி இல்லாமல் பெறப்பட்ட கட்டப்பட்ட கலையரங்கத்தை அகற்றுவதற்கு உத்தரவிட்டிருந்தது. அதை காரணமாக வைத்துக்கொண்டு கீழத்தெருவை சார்ந்த கள்ளமாயான் வகையாராக்கள் நூற்றி ஐம்பத்தி நா ஐம்பத்தி மூணு இடத்தில் ஆக்கிரமிப்பு இருப்பதாக ஒரு புகார் மனுவை அன்றைய வட்டாட்சியராக இருந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வட்டாட்சியராக இருந்த ராமச்சந்திரன் அவர்களிடம் ஒரு புகார் மனுவை அளித்து, அன்றைக்கு தா வட்டாட்சியர் ராமச்சந்திரன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நானூற்றி இருபத்தி ஏழு பை நாற்பத்தொன்னில் மட்டும் ஆக்கிரமிப்பு இல்லை, அனைத்து இடங்களிலும் நூற்றி ஐம்பத்தி மூணு இடத்தில் ஆக்கிரமிப்பு இருப்பதாக கூறி அனைத்து ஆக்கிரமிப்புகளையும் அகற்றுவதற்கு உத்தரவிட வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்திலே முறையிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் எங்கள் பகுதியைச் சார்ந்த இருநூத்தி எண்பத்தெட்டு பை ஒன்று என்ற சர்வே எண்ணில் உள்ள இட கார கடைகளை மட்டும் பொதுப்பாதையில் இருப்பதாக பொய்யான ஒரு தகவலை கூறி ரெக்கார்டுகளை ஆவணங்களை திருத்தம் செய்து அதை நத்தன் புறம்போக்கில் இருந்த கடைகளை இடித்து சுமார் முப்பத்தைந்து லட்சம் பெருமான கட்டடத்தை அன்றைய வட்டாட்சியர் அவர்கள் சாதி வெறி கொண்டு அதை அப்புறப்படுத்தி விட்டார். மேலும் கீழத்தெருவை சேர்ந்த கள்ளமாயா நாயர் அவர்கள் கட்டப்பட்ட காரக்கடைகள், ஐந்து வீடுகள் அரசு புறம்போக்கு நிலத்தில் இருப்பதாக தகவல் உரிமையில் பெறப்பட்டு அந்த ஆவணத்தின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அதை பன்னெண்டு வார காலத்துக்குள் இடித்த ஆக்கிரமிப்பை அகற்ற உத்தரவிட்டிருந்தது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. ஆனால் இதுவரை மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடம் பல்வேறு முறை புகார் கொடுத்தும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. காரணம் என்னவென்றும் தெரியவில்லை. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் யாரை திருப்திப்படுத்துவதற்காக இப்படி நடந்து கொள்கிறார் என்ற விவரமும் தெரியவில்லை. ஆனால் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஆக்கிரமிப்பை அகற்ற வழக்கு தொடுக்கப்பட்டது. அன்றைய தீர்ப்பின்படி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கற்பையா என்பவர் மேல்முறையீடு ஒன்றை தாக்கல் செய்தார் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில். அதில் துரிதப்படுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவு பிறப்பித்தது ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு. ஆனால் இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று டபிள்யூ பி எம்டி எழுநூத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கோர்ட் அவமதிப்பு வழக்கு எங்கள் சார்பாக தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கிலும் இதை ஆக்கிரமிப்பு அகற்றப்படவில்லை என்றால் கடும் குற்ற செயல் என நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. மேலும் பல்வேறு முறை அவர்கள் களமாய வயாராக்கள் மேல்முறையீடுக்கு சென்றும் கூட எல்லா அனைத்து மேல்முறையீட்டிலும் மனுவை தள்ளுபடி செய்து ஆக்கிரமிப்பை அகற்ற உத்தரவிட்டிருந்தது. இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று டபிள்யூ பி எம்டி பதிமூணு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் வழக்கின்படி அதை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை இதில் ஒன்று அவர்களுக்கு கிரயம் வழங்குவதற்கு அரசு புறம்போக்கு நிலம் என ஒத்துக்கொண்டார்கள். ஆனால் ஒத்துக்கொண்டு விட்டாலும் இதை நாங்கள் கிரயம் கொடுப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவிட இயலாது. ஆகையால் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஆக்கிரமிப்பை ஏற்கனவே அறிவித்தபடி ஆக்கிரமிப்பை அகற்றுங்கள், இல்லையெனில் ஒரு பொதுவான எந்த முடிவு எடுப்பீர் என்று நீதிமன்றம் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு உத்தரவு பிறப்பித்திருந்தது. ஆனால் கிரயம் கொடுக்க இயலாது என நீதிமன்றம் மறுத்துவிட்டது, உத்தரவிட மறுத்துவிட்டது. இதை போன்ற நிலைகள் தொடர்ந்து இருந்து இரு ஒரு சமூகத்திற்கு இடையே மோதல் போக்கு தொடர்ந்து நிலவி கொண்டிருப்பதால் இதை தமிழக முதலமைச்சர் அவர்கள் சிறந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவர் என்று அவருக்கு ஒரு விருந்து வழங்கியும் கூட இன்றைக்கு வரை அவர் சிறந்த மாவட்ட ஆட்சியரா என கூட மக்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், கடந்த மூன்று நான்கு ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த பிரச்சனை தீர்வு வர ஏற்படவில்லை. கடந்த பதினொன்னு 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று அன்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை அரசுக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக நாங்கள் இதை ஆர்ப்பாட்டம் செய்தோம். ஆனால் இன்றைக்கு வரை எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை. அது மட்டுமில்ல, வருவாய்த்துறையுடைய இயக்குனர் அவர்களுக்கும் வரவ நில ஆக்கிரமிப்பு பிரிவை சார்ந்த கமிஷனர் அவர்களுக்கும் புகார் மனு அளிக்கப்பட்டும் அவர்களும் பதில் அளித்திருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு மனுதாரருக்கு உடனடியாக என்ன நடவடிக்கை எடுத்தோம் என்ற விவரத்தை தெரியப்படுத்தவும் ஆக்கிரமிப்பை அகற்றவும் நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட மாநில வருவாய்த்துறையுடைய டைரக்டர் அவர்கள் அதற்கு அறிவித்திருக்கிறார். இதுவரை வருகின்ற எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுக்காமல் மெத்தத்தன போக்கை கடைபிடித்து வருகிறார். அவரிடம் பல்வேறு முறை நேரடியாகவும் நாங்கள் சந்தித்து இந்த போராட்ட குழு வாயிலாக தகவல்களை கொண்டு போய் சென்றும் கூட நீதிமன்றம் உத்தரவையே அவர் மதிக்காமல் நடந்து கொண்டிருந்தால் அடித்தட்டு மக்கள் எப்படி நீதிமன்றத்தை நாடுவார்கள் என்று சந்தேகம் எழுகிறது. சனநாயக நாடா, அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து வாழக்கூடிய நாடா என பொதுமக்களிடத்திலே ஒரு கேள்விக்குறியாக்க இதற்கு கேலிக்கூத்தாக்கி இருக்கிறார் நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், மா விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மதிப்புக்குரிய சேசிலன் அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், மாரியம்மன் கோவில் அருகே கோவில் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு நானூத்தி இருபத்தி ஒன்பது பை முப்பத்தெட்டு சர்வே எண்ணில் உள்ள இடம் கோவிலை சார்ந்து இருப்பதால் இந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்யாமல் அவர்களுக்கு ஆக்கிரமிப்பாளர்களுக்கு தாரை வார்த்து வார்க்கப்பட்டால் கண்டிப்பாக இருதரப்பும் கோயிலில் திருவிழா நடத்த இயலாத ஒரு சூழ்நிலை ஆகிவிடும். கோயில் சீல் வைக்கப்பட்டு இன்று வரை கடந்த மூன்றாண்டு காலமாக கோயில் சீல் வைக்கப்பட்டு இருக்கிறது. ஆகையால் தயவு கூர்ந்து இது ஒரே சமூகத்துக்கான பிரச்சனை என்று பார்க்காமல் ஒரே சமூகத்தில் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதற்காக அரசு உடனடியாக தலையிட்டு வரக்கூடிய காலங்களில் இருதரப்பும் எந்த விதமான மோதல் போக்கும் இல்லாமல் இதை சுமூகமான தீர்வை காங்க மாவட்ட ஆட்சியாளரை நடவடிக்கை எடுக்க மாண்புமிகு மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் அவர்கள் மாவட்ட ஆட்சியரை ஆட்சியர் அவர்களை கேட்டுக்கொண்டு அவர்களை வலியுறுத்த வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்வதோடு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நாங்கள் களத்தில் நின்று போராடுவதற்கு எங்களை நாங்கள் போராடுவதற்கு தயாராக கொண்டு இருக்கிறோம். எங்களை போராட்டத்திற்கு தள்ளாமல் நாங்கள் இந்த அரசை வந்து வீண் பழி சுமத்தவோ அல்லது இந்த ஆசை இந்த அரசு மீது களங்கம் ஏற்படுத்துவதோ எங்களுடைய நோக்கமல்ல. இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இருதரப்புக்கான மோதல் போக்கை தடுத்து நிறுத்துவதற்கான நிலையை தான் நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என இந்த அரசிடம் ம- மன்றாடி கேட்டுக்கொண்டு, அது மட்டுமல்லாமல் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஏன் இதை வந்து எந்த எதன் எந்த நோக்கத்தில் இதை வந்து நடவடிக்கை எடுக்காமல் காலதாமதப்படுத்தி வருகிறார் என்ன என்பதை மக்கள் மத்தியிலே ஒரு கேள்விக்குறி எழுகிறது. ஒருவேளை ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் மோதி ரத்தம் குடிக்க வேண்டும், ரத்தம் சிந்த வேண்டும் என்று என்று மாவட்ட ஆட்சியர் நினைக்கிறாரா என்று சந்தேகம் எழுகிறது. ஆகையால் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் இந்த வீடியோவை பார்க்கின்ற காவல்துறை அதிகாரி அவர்களும் உடனடியாக துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு ஒரு துரித நடவடிக்கை எடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வதோடு மட்டுமில்லாமல், நாங்கள் கட வருகின்ற இருபத்தி வருகின்ற அஞ்சாம் தேதி வ- ராஜபாளையம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக காத்திருப்பு போராட்டத்தை அறிவித்திருக்கின்றோம். தொடர் போராட்டத்தின் மூலம்தான் நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்த முடியும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகையால் இதை நாங்கள் போராட்டமாக எடுத்துக்கொள்ளாமல் எங்கள் மீது காழ்ப்புணர்ச்சியை விட்டுவிட்டு இதை எங்களுடைய உரிமை போராக எடுத்துக்கொண்டு எங்கள் பகுதியில் இருந்த கட்டடங்களை இடித்தது போல அங்கே அந்த பகுதியில் இருக்கிற ஆக்கிரமிப்பும் அகற்றி பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் கோயில் திருவிழாவை நடத்துவதற்கு கோயிலையும் ச- எடுத்துவிட்டு கோ- தோ- கோயிலை வந்து சீலை உடைத்து தோ- கோயிலை உடனடியாக ஆ, பொதுமக்களிடம் ஒப்படைத்து திருவிழா நடத்த வகை வ- செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் அனைவரும் எல்லோருக்கும் இதை பகிர்ந்து பகிர்ந்து பகிருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். சுந்தரராஜபுரம் கிராமம், ராஜபாளையம் தாலுகா, விருதுநகர் மாவட்டம், மாவட்ட போராட்டக் குழு. அதே போல இ- தொடர் சாலை மறியல் போராட்டத்தை வருகின்ற பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு அன்று அறிவித்திருக்கின்றோம். பதினொன்னாம் தேதி வருகின்ற அடுத்த மாதம் பதினாறு டிசம்பர் பதினாலு பதினொன்னாம் தேதி கிருஷ்ணாபுரம் ஓபி புறக்காவல் நிலையம் முன்பு சாலை மறியலும் அறிவித்திருக்கின்றோம். அதற்கு எங்களை தள்ளிவிடாமல், போராட்டத்து களத்திற்கு தள்ளாமல் வருவாய்த்துறை துரித போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.